1964 ஹஸ்ரத் பால் அப்படிங்கிற அந்த ஒரு மசூதி, உலக புகழ்பெற்ற அந்த மசூதியில் இருந்த ஒரு முடி காணாம போயிடுச்சு. அது இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடியாக கருதப்படக்கூடியது. உலகம் முழுக்கவே இது வந்து அந்த நேரத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, நபிகள் நாயகத்துடைய பாதுகாக்கப்பட்ட ஒரு முடி தற்பொழுது காணாமல் போய்விட்டது. அந்த முடியை அடையாளப்படுத்தித்தான் அந்த இடத்துக்கே ஹஸ்ரத் பால் அப்படின்னு பேர். அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, காஷ்மீர் முழுவதும் மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் வெடிச்சு சதுருச்சு. அது எப்படி காணாம போச்சுன்னு யாருக்குமே தெரியல. மிகப்பெரிய அளவுல விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. கொஞ்சம் விட்டா கை மீறி போய் மிகப்பெரிய அளவுல கலவரம் வெடிச்சு சதறிடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அங்க உருவாகி நிற்கும் பொழுது, ஜனவரி மாசம் 4ஆம் தேதி, அதாவது 1965 ஜனவரி மாசம் 4ஆம் தேதி எப்படி காணாம போச்சோ அதே மாதிரி மறுபடியும் அந்த முடி அதே இடத்துல வந்து நின்றுடுச்சு. இப்போ இது யார் எடுத்தா, யார் மறுபடியும் வச்சா அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் தெரியாத ஒரு ரகசியமான விஷயம்.